அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டில் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது அலட்சியம் வேண்டாம் பல்வேறு விதமான பணிகளில் கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது இந்த புத்தாண்டு மிக பெரிய அளவில் புதையல் யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக ஐந்தில் வெற்றியிருக்கிறார் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு மாறினாலும் அளவிற்கு பாதிப்பு இல்லை சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக இரண்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் நிச்சயமாக பல மாறுதல்கள் உண்டு சனி மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ராகு கேதுவின் வீரியம் குறைகிறது மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் வலுவாக சஞ்சரிப்பதால் புதையல் யோகம் நிச்சயமாக இந்த வருடத்தில் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது

உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது பல்வேறு விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தமிழ் புத்தாண்டில் உறுதிப்படுத்துகிறது தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள்ல மிக பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய பதினெட்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக பல்வேறு வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் விலகும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்தகிறாரங்க இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிசர்வராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிசர்வராசியில் தான் சஞ்சரைக்க போகிறார் எனவே எதிர்பாராத பல நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே சமயம் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து பாருங்க அந்த தருணங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அந்த நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும் ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க இந்த தமிழ் வருடம் அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து செஞ்சரிப்பார் எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அதிலும் குறிப்பாக கும்பராசியில் அமர்ந்திருக்கும் போது குடம் குடமாய் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன இந்த இரண்டு கிரக மே இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்த விதமான மாறுதலையும் செய்யவில்லை ஏனென்றால் ராகு குருவுக்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கண்ணிராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க ராகு கேது தங்களுக்கு சமபலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும் அது மட்டுமல்லாது தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களில் தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதைக்கு மேல் ராகு மற்றும் கேது கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் குறைகிறது எனவே ராகு கேதுவால் சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக இனி குறைவதற்கான யோகம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனென்றால் இந்த தமிழ் வருடத்தில் ராகு கேது பயிற்சி இல்லை இந்த வருடத்திற்கு பிறகு ராகு கேதுவின் பயிற்சியானது நடைபெறுகிறது எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதிலும் குறிப்பாக புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகத்தை மிக வலுவாக கொடுக்கின்றன ஏனென்றால் சனி ஆட்சி பலமும் சுக்கரனின் வீட்டில் குருவும் இருப்பது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த வருடம் துவங்கும் போது உச்சத்தில் சூரியன் சுக்கரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது வருடத்தின் துவக்கத்தில் மூன்று நிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மை வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகம் உண்டு சந்திரனை பொறுத்தவரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் சிக்கல் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருங்க தேவை இல்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாங்க மிக முக்கியமாக நல்ல காரியங்களை ஈடுபடும் போது சந்திராஷ்டம தினங்கள்ல அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்கள்ல பல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இந்த வருடம் முழுவதும் மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக பல்வேறு இடங்கள்ல மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க மங்கள காரகன் பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் செவ்வாயனுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வருடத்தில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவே திட்டமிட்டபடி புதிதாக வீடு நிலம் வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவை அதீதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிமிதமாக உண்டு பெரும்பாலும் இந்த வருடத்தின் முற்பகுதியில் சுக்கர மங்கள நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இருந்தாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளதால் பல்வேறு விதமான நிகழ்வுகள்ல நல்லதொரு மாற்றம் உண்டு குரு மங்கள யோகம் என பல யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது சுக்கரன் மிக வலுவாக உச்சம் பெற்ற துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார் எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக காத்திருக்கிறது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலு பெறுகிறார் எனவே அதற்கு பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்ப இருப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சாதகமற்ற இருக்கக்கூடிய தருணங்கள்ல சற்று கவனம் தேவை அழைச்சி செயல்பட்டால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளையும் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அலட்சியத்தை தவிர்த்து கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன் சுக்கரன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சம் பிறகு இந்த வருடத்தின் மத்திய பகுதியில் உச்சம் பெறுகிறார் இந்த நான்கு உச்சம் நிறைந்த ஆண்டு நிச்சயமாக பல்வேறு விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இந்த வருடம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு முழு கிரகமாக இருக்கிறார் அவர் மிக வலுவாக ஐந்தில் சஞ்சரிக்கிறாரங்க இந்த வருடம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்தில் நுழைகிறார் பொதுவாக குரு ரூணரோக சத்துருஸ்தானம் ஆகிய ஆறிற்கு வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ஐந்தாம் இடத்தை ஒப்பிடுகையில் ஆறாம் இடத்தில் அலைச்சலும் கடன் சார்ந்த தொல்லைகளும் ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் எனவே அலட்சியம் வேண்டாம் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும் இருப்பினும் அவர் ராசியின் அதிபதியாக இருக்கிறார் எனவே பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது மிக வலுவான சனி இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக ராசியின் அதிபதியிடம் இருந்து பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டிலும் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்திலும் பனிரெண்டிலும் பதிகிறது எனவே விரய செலவுகள் குறையும் தொழில் சார்ந்த வணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும் தனரீதியான போராட்டங்கள் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார் சனி மூன்றில் முக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக நிரந்தர அரசு வேலைவாய்ப்பு கிடைத்தல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் என அனைத்தும் மிக சிறப்பாக அமையும் தொழில்துறையில் எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் சனி மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ராகு நாளிலும் கேது பத்திலும் இருந்தாலும் எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயங்கள் அலைச்சல்கள் குறையக்கூடிய வகையில் அவற்றின் வீரியம் குறைகிறது எனவே ராகு கேதுவின் வீரியம் குறைவதால் பல நன்மைகள் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் பாதிக்கு மேல் துவங்கிய சில மாதங்களில் கடக்க போகின்றன எனவே நல்ல மாறுதல் நிச்சயமாக ராகு கேதுவின் அமைப்பால் உண்டு அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் இந்த வருடத்தில் சாதகமாக சஞ்சரிக்கிறார் எனவே திட்டமிட்ட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக கிடைப்பது யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும் புதிய நிலம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் மங்கள காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ஆறில் இருந்தாலும் செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருப்பதால் பல்வேறு வகையான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது சுக்கரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் பெரும்பாலும் சுக்கரன் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க எனவே திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றியும் அதிர்ஷ்டமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம் கொள்ளலாம் வலுவாக இருப்பின் வெற்றி வாய்ப்பும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக தனுசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் வருடம் துவங்கிய மூன்றாம் நாளில் இருந்து வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறாரங்க புதனினுடைய இந்த வக்ர நிவர்த்தி அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்று தருகிறது சூரியன் பெரும்பாலும் சாதகமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சஞ்சரிக்கிறார் சஞ்சரிக்க அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க மற்ற தருணங்கள் அனைத்தும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனுசு நிச்சயமாக உண்டு புதையல் யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசுராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்